ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேலு அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேலு அண்ணாத்த. ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேலு அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேலு அண்ணாத்த. சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு குத்து ராண்டி கும்மாங்குத்து. ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேலு அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேலு அண்ணாத்த. சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலேன்னு குத்து ராண்டி கும்மாங்குத்து. ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேலோ அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேலோ அண்ணாத்த. தங்கமணி கொண்டையில கொண்ட ஊசி மின்னுதடி, தங்கமணி கொண்டையில கொண்ட ஊசி மின்னுதடி, கொண்ட ஊசி மின்னுதுன்னு குத்து ராண்டி டப்பாங்குத்து. ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேலு அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேலு அண்ணாத்த. பட்டியாடு மேய்க்கையில குட்டி ஒன்று காணலையே, பட்டியாடு மேய்க்கையில குட்டி ஒன்று காணலையே, குட்டி ஒன்று மாட்டிக்கிட்டா புள்ள நறுக்கி கும்மாங்குத்து. ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏழேழு அண்ணாத்த, ஆத்து வெள்ளம் நிறைஞ்சிருச்சு ஏழேழு அண்ணாத்த.